அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி பற்றி நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு அறிமுகம், முன்னோட்டமான ஒரு நிகழ்ச்சி. மேஷ ராசியினருக்கு ராகு பகவான் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் இருக்கிறார். கேது பகவான் 6இல் இருக்கிறார். குரு பகவான் 2இல் இருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ராசிக்கு 6ஆம் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் கேதுவினால் பிரச்சனைகள் எதனால் உருவாகின்றது என்பதை தாங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். சந்தேக உணர்வினால் பிரிந்திருந்த தம்பதிகள் மீண்டும் இணைவர். குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் உண்டாகும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர். அந்த கன்னிகா ராசியில் உள்ள கேது பகவானை குரு பகவான் பார்ப்பதால் கோடீஸ்வர யோகம் என்போம். தெய்வ bakthi அதிகரிக்கும். வீடு, பூமி, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு தங்களுக்கு உண்டு. இணைய வர்த்தகத்தில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையலாம். உடல் ஆரோக்கியத்தில் 12ஆம் இடத்தில் ராகு பகவான் விரயத்தில் இருப்பதால் பாவ கிரகம் இருக்கின்ற கிரகங்களிலேயே பாவ கிரகம் ராகு அவர் இருப்பதால் அவ்வப்போது உடல் நிலையில் ஏற்ற இறக்கமான சந்தர்ப்பங்கள் வரலாம். வெளி உணவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். தலைவலி, முதுகு வலி, பெண்களுக்கான உடல் உபாதைகள் உண்டாகும். பொருளாதாரம் கேது பகவான் 6இல் இருப்பதால் குரு பார்ப்பதால் பொருளாதார வகையில் எந்தவித குறைபாடு தங்களுக்கு இல்லை. மறதி சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறைவதால் எதையும் சரி செய்து கொள்வது நல்லது. ஒரு பொருளை வைத்துவிட்டு திரும்ப திரும்ப தொலைவிக் கொண்டே இருப்பீர்கள். அடுத்து இழுபறியான வரவுகள் கிடைக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்கள் சாதகமாகும். ஊதிய உயர்வு சிலருக்கு கைகூடி வரலாம். வியாபாரிகளுக்கு புதிய துறை சார்ந்த தேடலும் முதலீடுகளும் அதிகரிக்கும். சந்தை நிலவரங்கள் அறிந்து செயல்படுவது நல்லது. பழைய சரக்குகளை அனைத்தும் விற்று தீர்ப்பீர்கள். தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் வியாபார பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பார்ட்னர்ஸ்களை அதிகமாக திட்டப்படாது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. ஏனென்றால் குரு அயல்நாட்டு கிரகம் கேதுவை பார்ப்பதால் சிலர் அடிக்கடி அடிக்கடி அயல்நாடு சென்று வருவர். அரசியல்வாதிகள் தந்திரமாக செயல்பட்டு நினைத்த காரியத்தை அடைவார்கள். கட்சி சார்ந்த பயணங்கள் அடிக்கடி அடிக்கடி அதிகரிக்கும். அந்த பயணங்களினால் ஆதாயம் உண்டு. புதிய தொழில்நுட்ப கருவிகளால் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உண்டு. கலைஞர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகளால் செல்வாக்கு கூடும். செல்வாக்கு, சொல்வாக்கு, ஐஸ்வர்யம் அனைத்தும் கூடும். ஆசை வார்த்தைகளை நம்பி செயல்படாமல் இருக்க வேண்டும். சற்று முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். உயர் பொறுப்பில் உள்ளவர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஓரளவு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் ஒரு நாள் கவலை, ஒரு நாள் சந்தோஷம் மாறி மாறி வரும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்ல வேண்டும். பெண்கள் கணவரை எதிர்த்து பேசலாகாது. தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த விரக்தியான மனப்பான்மை விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் அனைத்து மாறலாம். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொண்டு சிக்கனமாக இருந்து கையிருப்புகளை சேமித்து வைக்கலாம். மாணவர்கள் திறமைக்கு உண்டான மதிப்பெண்கள் கிடைக்கும். ஆகவே படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். பெரும்பாலும் பெற்றோர் சொற்படி, ஆசிரியர் சொற்படி கேட்டாலே நல்ல மதிப்பெண்களை பெறுவர். உடற்பயிற்சி மற்றும் உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். நன்மைகள்: இந்த ராகு கேது பயிற்சியினால் வெளியூர் தொடர்பு பயண வாய்ப்புகளும் நெருக்கடி கொடுத்த சில இன்னல்களும் குறையும். தீமைகள்: 12இல் இருக்கக்கூடிய விரய ராகுவால் அவ்வப்போது அவ்வப்போது உடல் நல கோளாறுகள் உண்டாகும். இந்த மே மாதம் 18ஆம் தேதி நடைபெறுகின்ற ராகு கேது பயிற்சியில் பாவகிரகம் ராகு தங்களுக்கு விலகி 11ஆம் இடத்துக்கு செல்கிறார். மிக மிக நன்மைகள் உண்டாகும். அதுவரை கோவிலுக்கு சென்றால் ராகுவுக்கு துர்கையை வழிபடுங்கள். துர்கா ஸ்தோத்திரம் சொல்லலாம். வாழ்க வளமுடன். மங்களம் மங்களம் உண்டாகட்டும்.